அனைவருக்கு வணக்கம் சட்டமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் மீண்டும் நாலு நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படுமா எந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல கீழ இருக்க இருக்க பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பாத்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இப்ப வாங்க வீடியோக்குள் பகலாம் தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் நேற்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி தென்மேற்கு வங்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை பதினோரு முப்பது மணியளவில் தென்மேற்கு வங்கடல் பகுதியில் தமிழக கடலோர பகுதிகளுக்கு இடையே நிலவை வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி வட தமிழக புதுவை தெற்கு ஒடிசா மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிக்கு கரையை கடக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக அப்பகுதிகளுக்கு நகர்ந்து செல்லக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் நேற்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி தென்கிழக்கு அர்ப்பல் பகுதியில் நிலவிய காற்றழுத்து தாழ்வு பகுதி இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஐந்து முப்பது மணி அளவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் அதே போதில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நகர்ந்து செல்லக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தெற்கு அந்தமான் கடல் மற்றும் ஆணையொட்டிய போதில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்களும் மழையின் தாக்கம் நீடிக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தற்போது வரை தமிழகத்தில் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பாஞ்சிற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் ஆகிய இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்கை விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் பள்ளிகள் விடுமுறை விடப்பட்டன மாவட்ட வாரியகை முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டாங்க அதன்படி நாளை நாட்கள் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதிகமான மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் உள்ளிட்ட நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு நாய் நாட்கள் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் ஆகையால் அம்மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மழையின் தீவனம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளியார் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது நேற்று பெய்த மழை போல இன்று நாளை நாளை மறுதினமும் மழையின் தாக்கம் கண்டிப்பாக இருக்காது மழையின் தாக்கம் படிப்படியாக அடுத்த சில நாட்களுக்கு குறைய தொடங்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் வலுவடைய தொடங்கியுள்ளதன் காரணமாக குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது ஆனால் நாம் எதிர்பார்த்தது போல மிக கனமழை அதிகனமழை கண்டிப்பாக நாளை நாட்கள் கிடையாது தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் குறைவான மாவட்டத்தில் மட்டுமே கனமழை பெய்யக்கூடும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்தால் கண்டிப்பாக அதிகமான மாவட்டங்களுக்கு கட்டாயம் கன முதல் அதிகமழை தொடரும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அண்டை நாட்கள் கடலூர் விழுப்புரம் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அண்டை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தின அண்டை நாட்கள் கூடுதலான மாவட்டங்களுக்கு கட்டாயம் அன்றை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி முப்பது முதல் நாற்பது கிலோ வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு கடலூர் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை வேலூர் ராணிப்பேட்டை விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றை நாட்கள் கனமழை பெய்ய தற்போது அறிவிக்கப்பட்ட தற்போது நிலவரத்தை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் நாளை நாட்கள் குறைவான மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்கள் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு கடலூர் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை வேலூர் ராணிப்பேட்டை விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றை நாட்கள் கனமழை பெய்ய தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் நாய் நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசன் மேலையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்னு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை கூடுதலான கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் ஆனால் தற்போது புயலின் தாக்கம் வலுவடைந்தால் கண்டிப்பாக கனமல் மிக கனமழை தொடரும் ஆனால் புயலின் தாக்கம் கரையை கடந்தால் மழையின் தாக்கம் படிப்படியாக குறையும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தற்போது வரை தமிழகத்தில் குறைவான மாவட்டங்கள் நாளை மற்றும் நாளை மறுதினம் கனமழை பெய்யக்கூடும் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு பிறகு கட்டாயம் மீண்டும் புயலின் தாக்கம் வலுவடைந்தால் கண்டிப்பாக மழையின் தாக்கம் கூடுதலாக இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக சென்னை வானிலை ஆய்வு இயக்குனர் அமுதா அவர்கள் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி வடகிழக்கு பருவமழை காரணமாக ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அளவுக்கு கூடுதலான கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக மீனவர்களுக்கும் எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் ஆட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை வட தமிழக கடலோரப் பகுதி மற்றும் அதனையொட்டிய தெற்கு ஆந்திரா கடலோரப் பகுதி மற்றும் புதுவை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கும் காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீச்கொண்டால் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் அறிவிக்கப் போனர் குறிப்பாக தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வல்டா குமடல் பகுதியில் சிறவழி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம்னா மீனவர்களுக்கு அவ்வப்போது எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டு வராங்க குறிப்பாக தமிழக அரசு தற்போது நிலவரத்தை கருத்தில் கொண்டு மிக கனவு எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக அக்டோபர் மாதம் மற்றும் நவம்பர் மாதங்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்கூட்டியே ரேஷன் கடைகள்ல அரிசி உள்ளிட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வராங்க அதாவது இரண்டு மாதங்களுக்கு தேவையான அரிசி உள்ளிட்ட பொருட்கள் எல்லாமே கண்டிப்பாக முன்கூட்டியே பெற்றுக்கொள்ளும் வசதி தமிழக அரசு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க ஆகையால் நவம்பர் மாதத்திற்கான ரேஷன் பொருட்களை அக்டோபர் மாதமே பெற்றுக் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க குறிப்பாக மாநகராட்சி பேரூராட்சி உள்ளிட்ட பல்வேறு நகராட்சி உள்ளிட்ட இடங்களுக்கும் கண்டிப்பாக மாவட்ட வாரியாக மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டால் கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முன்கூட்டி எடுக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க அதே போன்று மழையின் தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கப்பட்டால் முன்கூட்டியே மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட வேண்டும் என தமிழக அரசு தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க அதன் அடிப்படையில் தற்போது நிறுவனத்தை கருத்தில் கொண்டு மீண்டும் தமிழகத்தில் புயலின் தாக்கம் வலுவடையவில்லை என்பதன் காரணத்திற்காக நாலு நாட்கள் தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான் தமிழகத்தில் மழையின் தாக்கம் கூடுதலாக இருக்கக்கூடும் ஆகையால் நாலு நாட்கள் மழையின் தாக்கம் கருத்தில் கொண்டுதான் மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அது மட்டுமல்லாமல் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கூடுதலான மாவட்டங்களுக்கு அதாவது பாஞ்சுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரி விடுமுறை விடப்பட்டாங்க ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டாங்க அதே போன்று வரக்கூடிய அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியும் கூடுதலான மாவட்டங்களுக்கு கட்டாயம் விடுமுறை விடப்பட மாட்டாது நாளை நாட்கள் குறைவான மாவட்டங்களுக்கு மழையின் தாக்கம் தொடரும் என்பதன் காரணத்துக்காக நாளை நாட்கள் குறைவான மாவட்டங்களுக்கு மழையின் தாக்கம் பொறுத்து கண்டிப்பாக மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்தத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்